நாங்க அப்ப பக்கத்துல தான் இருந்தோம். கரெக்டா கார் பக்கத்துல வந்து இடிக்காம நின்னுடுச்சு. அப்புறம் யாரோட கார்?
சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, மீனாவை ஒரு கார் இடிக்க வரும். அது நம்ம முத்துவோட ஃப்ரெண்டோட கார் தான். அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஆனால் அவங்களுக்கு லோ பிபி இருக்கும். இதை ஸ்ருதியும் அவங்களோட ஹஸ்பண்டும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான எல்லாமே செய்வாங்க. ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. முத்து வந்து சொல்லி பார்ப்பாரு, அவங்களோட அப்பா வந்து சொல்லி பார்ப்பாரு. அவங்களோட சோக முகத்தை காட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களோட சீன் அப்படியே முடிய அடுத்து நம்ம ரோகிணியை காட்டுறாங்க. மீனாவுக்கு வில்லியாக இருக்கக்கூடிய அந்த பூக்கட்டுற அம்மா கிட்ட நம்ம ரோகிணி போயிட்டு யாசகம் கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம வில்லி என்ன செய்கிறாங்க, யாசகம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்களோட அடியாள்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து அந்த வீட்டை எழுதி வாங்குறதுக்காக தான் ரோகிணியை உள்ளே விட்றேன் அப்படின்னு. அப்போ அவர் எப்படி அப்படின்னு கேட்கும்போது, மனோஜ் இப்போ கடனில் இருக்கான், நான் அதோட ஜெயா எல்லாரோடையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லாக இருக்கேன். இப்போ ரோகிணியை வச்சு, ரோகிணிங்கிறது எனக்கு ஒரு துருப்புச்சீட்டு, அவளை வச்சுக்கொண்டு அந்த வீட்டுக்கு நான் கடனுக்கு காசு கொடுத்து வட்டிக்கு மேலே வட்டி கொடுத்து நான் எப்படியும் அந்த வீட்டை எழுதி வாங்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. எப்படியோ ரோகிணியோட முடிவால் ரோகிணிக்கும் ஆபத்து தான், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஆபத்து தான். முத்துவும் ரோகிணியும் ஒரே மாதிரி கேரக்டர் தான். ரெண்டு பேராலையும் இந்த கதையில் நோ யூஸ் அப்படின்னு சொல்ல முடியுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.